அனைவருக்கும் வணக்கம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரு பகவான் அதிசாரமா பயிற்சி செய்ய இருக்கிறார். அதாவது அது என்ன அதிசாரமா பயிற்சி ஆகிறது அப்படின்னா, குரு தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் வேகமா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட் ஆகிறது, அதான் நம்ம அதிசார பயிற்சின்னு சொல்றோம். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரமா பயிற்சி ஆகிறாரு. ஸோ அடுத்த வருடத்துல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த வருடத்திலேயே குரு பகவான் கொஞ்சம் வேகமா நகர்ந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாரு. ஸோ இது வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும். ஸோ அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம டீடெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த அதிசார பயிற்சிக்கான ஒரு சில ஹிண்ட்டை நான் கொடுத்துட்றேன். எப்போ பயிற்சி ஆகுது, எவ்வளவு நாள் அந்த பயிற்சிகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன். முதலாவது அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வருடத்துல கரெக்டா அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதுலயும் கடகத்துல போய் உச்சமாகிறாரு. குரு வந்து முழுமையான ஒரு ஒரு அதிகாரத்தை அடையக்கூடிய இடம் வந்து கடகம். கடகத்துல போய் உச்சமாகிற அமைப்பு வருது. ஸோ அது வந்து இன்னும் ஒரு சிறப்பா நான் பார்க்கிறேன். எனவே இந்த அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டுல இருக்கு. அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் பார்த்தோம்னா குரு பகவான் நேர்கதியில அதிசாரமாக உச்ச நிலையில டிராவல் பண்ணுவார். அதே போல நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் வக்ரகதி அடைந்து கடகத்திலேயே டிராவல் பண்ணுவார். ஸோ ஒரு உச்ச கிரகம் வந்து வக்ரம் ஆகும்போது நீச்ச பலனை செய்யுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அது வந்து நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அந்த நீச்ச அமைப்புல டிராவல் பண்ணுவாரு. எனவே இந்த அதிசார பயிற்சியை நம்ம ரெண்டு பகுதியா பலன்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் உச்ச அமைப்புல கடகத்துல டிராவல் பண்ணுவாரு. அதே போல நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பார்த்தோம்னா வக்ரமாகி நீச்ச பலனை தரக்கூடிய அமைப்புல கடகத்திலேயே வக்ரத்துல டிராவல் பண்ணுவாரு. சோ இதை ரெண்டு பகுதியா பிரித்து நம்ம பலன்களை பார்க்கலாம். இது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, இந்த இந்த குரு பகவான் அதிசார பயிற்சியாகி பிளஸ் வந்து வக்ரம் ஆகிற அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா நட்சத்திர பலன் வைஸா நம்ம பார்க்கலாம். அதே போல இந்த அதிசார பயிற்சி எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சுமார் ஒரு அறுபத்தி இரண்டு நாட்கள் அந்த அதிசார பயிற்சி இருக்கும். மிதுனத்தை விட்டு கடகத்துல சுமார் ஒரு அறுபத்தி ரெண்டு நாட்கள் டிராவல் பண்ணுவாரு. அதுல வந்து ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் வந்து பார்த்தோம்னா நேர்கதியிலையும் ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியிலையும் டிராவல் பண்ணுவாரு. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது சிம்ம ராசி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா குரு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பாதி சுபத்தன்மையும் பாதி அசுபத்தன்மையும் பெற்ற ஒரு கிரகமா வரும். அதாவது ஐந்தாம் ஆதிபத்தியத்தையும் எட்டாம் ஆதிபத்தியத்தையும் செய்வதற்கு கடமைப்பட்ட ஒரு கிரகமா குரு பகவான் நமக்கு வருவாரு. குருவுடைய சஞ்சாரம் தற்போது பார்த்தோம்னா பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கு, மிக சாதகமா இருக்கு. இப்போ இந்த அதிசார பயிற்சியில குரு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பதினோராம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் இடம் ஆகிய விரயஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகுது. இது கண்டிப்பா சிம்மத்துக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்து உச்சமாகிறாரு, கண்டிப்பா அது பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இல்ல. ஏன்னா நம்மளுடைய ராசிக்கு குரு எட்டாம் ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய ஒரு கிரகம். அஷ்டமாதிபதி விரயஸ்தானம் அப்படிங்கிற பனிரெண்டாம் இடத்துல வந்து அமர்றது விபரீத ராஜயோக அமைப்பை ஏற்படுத்தும். அதுலயும் உச்சமாகிறது இன்னொரு சிறப்பு. எனவே இந்த அதிசார பயிற்சியில நிறைய திடீர் மாற்றங்கள், சுப மாற்றங்கள் உண்டு. ஆனா ஐந்தாம் ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்கள்ல சில குறைகளையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பா கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்ல. நான் உங்களுக்கு டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ முதலாவது அந்த ப்ரிடிக்ஷனா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கேன். அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் ஒரு பார்ட்டாவும், நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் ஒரு பார்ட்டாவும் நான் ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னாக்கா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிசாரமா பயிற்சியாகி நேர்கதியில தான் டிராவல் பண்ணுவாரு. பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மையில தான் டிராவல் பண்ணுவாரு. அதே குரு பகவான் நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் வக்ரகதியில டிராவல் பண்ணுவாரு. கடகத்திலேயே வக்ரகதியில டிராவல் பண்ணுவாரு. உச்ச கிரகம் வக்ரமாகும் போது நீச்ச பலனை செய்யும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. சோ அதன் அடிப்படையில சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த வக்ர காலகட்டங்கள்ல இருக்கும். ஓகே, இப்ப நம்ம ப்ரிடிக்ஷனை தெளிவா பார்க்கலாம். முதலாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் என்ன காம்பினேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குருவுடைய சஞ்சாரம் பன்னிரெண்டாம் இடத்துல உச்ச நிலையில இருக்கும். ஸோ இந்த டைம் பீரியடை பொறுத்த வரைக்கும் நிறைய சுப விரய செலவுகள் இருக்கும். குரு வந்து நிறைய செலவை அதிகப்படுத்துவாரு. ஆனா சுப விரய செலவா இருக்கும், நல்ல ஒரு மகிழ்ச்சியான செலவா இருக்கும், ஆதாயத்தை தரக்கூடிய செலவா இருக்கும். ஸோ அதை நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏதாச்சும் மங்கள விசேஷம், மங்கள மாற்றம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் குடும்பத்துல நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதையும் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். நிறைய பயணத்தை கொடுப்பாரு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த மாற்றம் செய்ய வைப்பாரு. குறிப்பா ஏதாச்சும் நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது ஏதாச்சும் நீங்க ஒரு ஜாப்ல இருக்கீங்க, அல்லது நீங்க ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஏதாச்சும் இடம் மாற்றம் பண்ண வைப்பாரு. சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு மாத்துவாரு. மேக்சிமம் நிறைய பேர் சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போவாங்க. ஸோ இடமாற்றம், பயணம் சார்ந்த விஷயங்கள், ஆதாயம், ஸோ அதெல்லாம் சிறப்பான முறையில கொடுப்பாரு. அதே மாதிரி கடன் தொந்தரவு ஏதாச்சும் இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிற ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு, அல்லது அந்த கடனை சமாளிக்கிற அளவுக்கான ஒரு கேப்பபிலிட்டியை கொடுத்துருவாரு. ஸோ அதை நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அஷ்டமாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது விபரீத ராஜயோக அமைப்பு, திடீர் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். அல்ல திடீர் பொருளாதார உறவு, திடீர் மாற்றம். வெளியில நீங்க ஆல்ரெடி பணம் யாருக்காச்சும் கடனா கொடுத்துருக்கீங்கன்னா அந்த கொடுத்த பணம் திரும்ப கைக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாம நீங்க எப்பயோ எல்ஐசி அந்த மாதிரியான விஷயங்களை ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அது இப்போ கிளைம் ஆகும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் போயிட்டு இருக்குன்னா அதுல உங்களுக்கு ஒரு சாதக போக்கு இருக்கும். ஸோ அதையும் உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்து தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது பத்தாம் இடம் சுத்தமா இருக்கு. பத்தாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை மட்டும் இருக்கு. அதுல நிறைய பேருக்கு பார்த்தோம்னா பாக்குற தொழில், பாக்குற உத்தியோகம் இதுல வந்துட்டு ஒரு மாதிரி திருப்தியான மனநிலை இருக்காது. ஏதாச்சும் ஒரு மாதிரியான மன வருத்தம், மனக்கவலை அதுல மேலோட்டமா இருக்கும். எனக்கு இது ஒரு திருப்தியை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை தொழில் உத்தியோகத்துல கான்ஸ்டன்டா கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா மைண்ட் வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அல்லது ஜாபை சேஞ்ச் பண்ணுவோமா, பிசினஸை சேஞ்ச் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ வந்து தொழில் உத்தியோகத்துல ஒரு தன்னிறைவு அடைய முடியாத ஒரு சூழ்நிலையில சிம்மம், சிம்மத்துடைய நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா இவங்க சம்பாதிக்கிறது பத்தல, பொருளாதார ரீதியா அது வந்து அவங்களுக்கு திருப்தியை கொடுக்கல. அதனால மாற்றத்தை நோக்கி மனமானது பயணிக்குது. ஸோ இந்த டைமிங்ல அந்த சேஞ்சஸ்லாம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இடமாற்றம் நிறைய பேருக்கு உண்டு. அல்ல தொழில் உத்தியோகத்துல சேஞ்சஸ்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல இன்னொரு விஷயத்துல நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும். ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடாது. நான் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுட்டு நான் வேற ஏதாச்சும் ட்ரை பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஆல்ரெடி இருக்கிறத மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷனை தேடுறேன்னா அது ஒரு நல்ல விஷயம். ஆல்ரெடி இருக்கிறத விட்டுட்டு நான் வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணலான்னு இருக்கனாக்கா அந்த இடத்துல நீங்க வந்து கொஞ்சம் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இருக்கிறத ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு அதர் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க தேடுங்க. ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பா பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆவரேஜா தான் இருக்கு. இந்த காலகட்டத்தில் ஹை ரிஸ்க் எதுலையும் எடுக்கக்கூடாது. குறிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவசரப்பட்டு நம்ம வந்து அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி அதுலயே போய் லாக் ஆயிடக்கூடாது. இப்ப நிறைய பேர் கடன் வாங்குற சிந்தனை எல்லாம் வரும். கடன் வாங்கி ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் வரும். ஹை ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாஸ்லாம் வரும். அகலக்கால் வச்சு மாட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதாவது தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடத்துல இருக்கும். ஸோ இந்த நான்காம் இடத்துல குரு பார்வை பதிகிறது நல்லதுதான். தாயார் சார்ந்த வகையில இருந்த கலக்கம், கவலை, குழப்பம் அதெல்லாம் சரியாகும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். தாயார் வழி உறவுகளால ஏற்பட்ட மன உளைச்சல் சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைகள், பிரச்சனைகள் சரியாகும். பழைய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி கண்டிப்பா கிடைச்சிரும். இந்த அதிசார பயிற்சியில ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அது வந்து கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஹெல்த் ரீதியா இருந்த ட்ரபிளுக்கு கண்டிப்பா நிவர்த்தி கிடைச்சிரும். மன ஆரோக்கியத்துல இருந்த ஒரு மாதிரியான அந்த சலசலப்புக்கு இப்போ ஒரு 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 நிவர்த்தி தன்மை கிடைச்சிரும். மன ஆரோக்கியம் பலப்படும். மனசுல இருந்த கவலைகள் குறையும். இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு இந்த ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் மன ஆரோக்கியம் சார்ந்த வகையில எந்த பாதிப்பும் இருக்காது. மனக்குழப்பங்கள் குறைய ஆரம்பிக்கும். சோ அதெல்லாம் நான் உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். மேலும் இந்த நேரத்துல நிறைய பேருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், அதே மாதிரி வண்டி வாகனத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதை சரி பண்ணி உங்களுக்கு கம்ஃபர்டபுளா மாத்துற ஒரு அமைப்பு. அதே மாதிரி வீடு வாசல்ல ஏற்பட்ட அந்த குறைகள் பிரச்சனைகளை சரி பண்ற அமைப்பு. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்கனாக்கா இப்போ வந்து வீடை சேஞ்ச் பண்றதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கு. ஸோ அதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் பிரகாசமா இருக்கு. அடுத்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த தொய்வு நிலைகள் இப்போ சரியாகும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மாதிரி மன தெளிவு கிடைக்கும். படிப்புல இருந்த குழப்பம், படிப்புல இருந்த சுமையான அமைப்புகளுக்கு ஓரளவுக்கு ஒரு நிவர்த்தி தன்மை கிடைக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு ஃப்ரீயா மைண்டை வச்சுட்டு நல்லா படிக்க முடியும். படிக்கிறது மைண்ட்ல நிப்பாட்ட முடியும். அதனால படிப்பு சார்ந்த வகையில இருந்த குறை, குழப்பம், பிரச்சனை அதெல்லாம் சரியாகும். அடுத்தது குரு பகவானுடைய சமசப்தம பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஆறாம் இடத்துல பதியுது. இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவோம். இதுல குரு பார்வை பதிகிறது ஒரு வகையில நல்லது. அதிகமா கடன் சுமையில மாட்டிட்டு இருக்கீங்கன்னா அந்த கடனை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி வெளியில கொடுத்த பணம் இப்போ திரும்ப கைக்கு கிடைக்கும். பொருளாதார ரீதியா அதுல ஏதாச்சும் லாக் ஆயிருக்கீங்கன்னா அந்த அந்த பிரச்சனையில இருந்து ஓரளவுக்கு விடுதலையாகி வெளில வருவீங்க. சோ அது வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது மறைமுக எதிரிகளால ஏற்பட்ட தொந்தரவுகள் குறைய ஆரம்பிக்கும். எதிரிகளால ஏற்பட்ட பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். சோ அதை நம்ம வந்து கொஞ்சம் பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். இந்த ஆறாம் இடமும் நோயை குறிக்கக்கூடிய இடம். அதனால உடல் ஆரோக்கிய ரீதியா என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுவும் சரியாகும்.
அடுத்து குருவுடைய ஒன்பதாவது பார்வை நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்துல பதியும். அஷ்டமத்துல குருவுடைய பார்வை இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்ப அஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கு. இப்ப குரு பார்வையில சனி பகவான் வர்றதுனால இந்த காலகட்டம் முழுவதும், அதாவது வந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் குரு குருவுடைய அனுகிரகத்தால பிரச்சனைகள் பெரிய அளவுல இருக்காது. அஷ்டம சனியுடைய தாக்கங்கள்லாம் குறையும். நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், அதுக்கு வந்து தடை தாமதங்கள் கடந்த காலகட்டங்கள்ல அதிகமா இருந்திருக்கும். அந்த தடை தாமதங்கள் விலகும். இப்ப நீங்க பிளான் பண்ணதை பிளான் பண்ண மாதிரி எடுத்துட்டு போக முடியும். சோ அதுக்கு வந்து குரு பலம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் போயிட்டு இருக்குன்னா அதுல உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் அந்த நேரத்துல எதிர்பார்க்கலாம். அஷ்டமத்துல குரு பார்வை இருக்கிறதுனால மழை போல இருந்த பிரச்சனை எல்லாம் இப்ப அப்படியே குறைய ஆரம்பிக்கும். எல்லாத்தையும் சமாளிச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகருவீங்க. ஸோ அதை வந்து இந்த நேரத்துல நான் உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து இந்த குரு பகவான் எதன் வகையில மைனஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் ஆதிபத்தியத்தை இந்த குரு பகவான் கொஞ்சம் கெடுப்பாரு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல உச்சமா இருக்காரு. அதனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளோட ஒத்து போகாத நிலை ஏற்படலாம். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பிள்ளைகளோட அடிக்கடி கருத்து போராட்டம் வருது, அல்லது பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை வருது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாச்சும் வருது. ஸோ இதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பிள்ளைகளால அதிகமான விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சுப விரய செலவாகவும் இருக்கலாம், அல்லது தண்ட விரய செலவாகவும் இருக்கலாம். பேசிக்கா பார்க்கும்போது பிள்ளைகளால நிறைய செலவுகள், பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு மாதிரியான ஏற்றத்தாழ்வு, நிறைய பேருக்கு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில மருத்துவ செலவுகள் இருக்கலாம். சோ அது சார்ந்த வகையில செலவுகள் இருக்கும். அடுத்து இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா பிள்ளைகளை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது பிள்ளைகள் கல்வி உத்தியோகம் இது நிமித்தமா நம்மளை விட்டு கொஞ்சம் பிரிந்து கொஞ்சம் தூரமா இருக்கிறது, அல்லது நீங்க குழந்தைகளை விட்டு தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்கள் சார்ந்த வகையில பிள்ளைகளை விட்டு பிரிந்து தூரமா இருக்கிறது. சோ அந்த மாதிரியான அமைப்பு. ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல வெளிநாடு யோகம்லாம் உண்டு. அதனால வந்து இப்போ பிள்ளைகள் எல்லாம் விட்டு பிரிந்து கொஞ்சம் தூரமா போற அமைப்புகள்லாம் ஏற்படும். அல்ல வெளிநாடு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது இந்த நேரத்துல ட்ரை பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கிளிக் ஆயிடும். ஸோ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் ரொம்ப அற்புதமா இருக்கு. அஷ்டம சனி நடக்கிறதுனால யாரையும் முழுமையா நம்பி பெரிய அளவுல பணத்தை கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். ஸோ அது வந்து ஒரு மாதிரியான ஏமாற்றத்தையும் கொடுக்கும். அல்ல நீங்க வந்து நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமா எடுத்து வைக்கணும். மூன்றாவது நபரை கண்மூடித்தனமா நம்ப கூடாது. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அற்புதமான முறையில கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அந்த ஏஜென்ட் வந்து உங்களுக்கு வந்து நம்பிக்கையானவரா இருக்கணும். ஸோ அப்படி நீங்க கொஞ்சம் பார்த்து இறங்குறது நல்லது. அடுத்து இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள ஒரு மாதிரியான தடுமாற்றங்கள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துல ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்தை விற்கணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆயிடும். பூர்வீக சொத்தை வித்து ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றது, சுப விரய செலவுகள் பண்றது, இப்படி ஒரு சில மாற்றங்கள்லாம் இந்த நேரத்துல உண்டு. அடுத்து இந்த காதல் உறவு சார்ந்த வகையில ஒரு சில சலசலப்பு வருத்தங்கள்லாம் ஏற்படலாம். காதல் உறவு பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். காதல் உறவுல இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த டைமிங்ல ஒரு மாதிரி கொஞ்சம் மன வருத்தம்லாம் அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இல்ல காதல் உறவு சார்ந்த வகையில சில பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது முக்கியமான விஷயம், திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட மருத்துவருடைய ஆலோசனையின்படி செயல்படும் போது மருத்துவ செலவுகளோட சுப செய்திகள் கிடைக்கும். மேக்சிமம் நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியத்துல சில தடை தாமதம் தடுமாற்றங்கள்லாம் தென்படுற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. அதே போல அந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்களாம் அந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாடிப்படி ஏறுறது இறங்குறது, அதிகமான பயணங்களை அவாய்ட் பண்றது, ஸோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு தூங்கணும். ஸோ அதெல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் மிஸ் ஆகும். டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது. ஸோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகும். அதனால டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ஹெல்த்தியா வச்சுக்கோங்க. குறிப்பா பிரெக்னன்சியா இருக்கீங்கன்னா இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ப்ராப்பரா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். அதே மாதிரி அதிகமான பயணங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பைக்கில் அதிகமா டிராவல் பண்றது, வண்டி வாகனங்கள் அதிகமா டிராவல் பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. எனவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சில தடை தாமதங்கள் உண்டு. ஆனா ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட அதே மாதிரி மருத்துவருடைய ஆலோசனையின்படி செயல்படும் போது சுப செய்திகள் கிடைக்கும். அதே போல இந்த நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் குரு வந்து உச்ச வீட்டிலேயே வக்ரமாகி நீச்ச பலனை செய்வார். ஸோ இந்த டைமிங்ல எது ரொம்ப ட்ரபிள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த முப்பத்தெட்டு நாட்கள் பொருளாதார ரீதியா ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளான அமைப்பை கொடுக்கும். முக்கியமான விஷயம் பொருளாதாரம் தான். பணம் சம்பந்தமான விஷயங்களை இதுலயாச்சும் போய் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார நெருக்கடி, பணம் சார்ந்த வகையில தேவைகள் அதிகரிக்கிறது, ஃபேமிலியில கமிட்மெண்ட் அதிகமா இருக்கிறது. இப்போவே சிம்மம் சிம்மத்துடைய நட்சத்திரங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா ரெண்டுல கேது இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை அவ்வளவா திருப்தியை கொடுக்கல. குடும்பத்துல நிறைய குறைகள், அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில வந்து பார்த்தோம்னா நிறைய செலவுகள், ஃபேமிலியில கமிட்மெண்ட் அதிகமா இருக்கு. எவ்வளவு பண்ணாலும் வந்து ஏதாச்சும் குறை பண்ணிட்டு குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஃபேமிலியில வந்து பொருளாதாரம் சார்ந்த வாக்குவாதங்கள்லாம் அதிகமா இருக்கும். எனவே பொருளாதார நெருக்கடி நவம்பர் பதினொன்னுக்கு மேல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு கடன் தொந்தரவு அப்படிங்கிற அந்த கடன் நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் நவம்பர் பதினொன்னுக்கு மேல, நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் அழுத்தகரமா போற மாதிரி இருக்கும். அதனால ஹை கமிட்மெண்ட்ல போய் மாட்டிக்காம கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்ணுங்க. அதே போல இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பனிரெண்டுல வந்து வக்ரம் ஆகுறதுனால கால் பாதம் சம்பந்தமான விஷயங்கள ஏதாச்சும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கால் பகுதி, கால் கால் பாதம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஏதாச்சும் வலிகள் ஏற்படுறது, இதுல ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுறது அல்லது காயங்கள் ஏற்படுறது, இதை சார்ந்த வகையில ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம். சோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த வக்ர காலகட்டத்துல நவம்பர் பதினொன்னுக்கு பிறகு ஹெல்த் ரீதியா கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். குறிப்பா அந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், உடைய உணவு முறை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது.
அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஏழாம் இடம் சுத்தமா இருக்கு. ஆனா ஏழாம் அதிபதி எட்டுல போய் அமர்ந்து குருவுடைய பார்வையில இருக்காரு. கடந்த காலகட்டம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை சில மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அதே போல வந்து பார்த்தோம்னா திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இந்த திருமண முயற்சி ஒரு மாதிரி தடை அமைப்பை காமிச்சிருக்கும். திருமணம் சார்ந்த வகையில சில தடை, தாமதம், தடுமாற்றம், ரொம்ப நாளா ட்ரை பண்ற ஒரு சுப செய்தி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விரக்தியான மனநிலை, இதெல்லாம் வந்து கடந்த காலகட்டங்களில் கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு தடை தாமதத்தோட திருமண முயற்சிகள் கைகூடி வந்திருக்கும். ஆனா அதுல நிறைய குழப்பமும் வருத்தமும் இருந்திருக்கும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இப்ப குரு பார்வையில சனி பகவான் வர்றதுனால இவ்வளவு நாளா இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். சுப விரய செலவுகள் அதிகரிக்குதுன்னு ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். அதுல திருமண முயற்சிகளை சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் அஷ்டமத்துல சனி இருக்கிறதுனால ஒரு மாதிரி கொஞ்சம் தடை, தாமதம், மன உளைச்சல் இதெல்லாம் கொடுக்கும். ஆனா அது பரவாயில்லை. கடந்த காலகட்டத்தோட ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் பரவாயில்லை. ஆனா ட்ரை பண்ணீங்கன்னா கிளிக் ஆகும். அடுத்தது வந்து நம்ம பாக்குறது வந்து திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த கடுமையான பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டங்கள்ல இருக்காது. வாழ்க்கை துணையோட இருந்த பிரச்சனை, குழப்பம், வருத்தம் அதெல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகும். அதே போல வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்தவர்கள், சண்டை போட்டுட்டு பிரிஞ்சவங்களாம் இப்போ ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்போ கொஞ்சம் நீங்க இறங்கி போய் பேசுனீங்கனாலே வந்து எல்லா பிரச்சனையும் அப்படியே ஷார்ட் அவுட் பண்ணிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஈகோ அது வந்து இப்போ நம்மளுக்கு எழுச்சி பெற்று நிற்கும். நீயா நானா அப்படிங்கிற மாதிரியான போட்டித்தன்மையை கொடுக்கும். அந்த ஈகோலாம் கொஞ்சம் அப்படியே உடச்சி எறிஞ்சிட்டு கொஞ்சம் நம்ம இறங்கி போய் பேசிட்டோம்னாக்கா நமக்கு சேஃப்னு அர்த்தம், பிரச்சனைகள்லாம் குறையுதுன்னு அர்த்தம். நல்லா பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை நம்ம கொஞ்சம் சரியா யூஸ் பண்ணிக்கணும். மற்றபடி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அவங்களோட ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் டிஃபால்ட்டா கேர் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. குரு பார்வையில சனி இருக்கிறதுனால பிரச்சனைகளை பெரிய அளவுல கொடுத்துட மாட்டாரு. எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஷார்ட் அவுட் பண்ணி ஒரு புத்தி சாதுரியத்தோட அதை நகர்த்துறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு. அடுத்தது நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் இதெல்லாம் அனலைஸ் பண்ணும்போது கடந்த காலகட்டம் ஒரு மாதிரி வருத்தத்தை தான் கொடுத்துருக்கும். நண்பர்களோட ஒத்து போயிருக்காது. நண்பர்களால நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும், தண்டவிரைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். நண்பர்களுடைய உறவு நிலையில ஒரு மாதிரியான விரிசல் அமைப்புகள் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி கூட்டு தொழிலும் அந்த அளவுக்கு ஃபேவரா போயிருக்காது. கூட்டு தொழிலையும் ஒரு மாதிரியான சலசலப்பு, பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனா இப்போ பரவாயில்ல, பிரிந்த நண்பர்கள்லாம் ஒண்ணு சேருவாங்க. நட்பு வட்டாரங்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். அதே போல வந்து நண்பர்களால ஆதாயமே இல்லைனாலும் அவர்களால தொந்தரவு எதுவும் இருக்காது. ஸோ அதை நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். கூட்டு தொழில இருந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதுக்காக இந்த நேரத்தில் பார்ட்னர்ஷிப் போட்டு நான் வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுலையும் போய் அகலக்கால் வச்சு மாட்டிக்க வேண்டாம். பார்ட்னர்ஷிப் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்குலாம் அந்த டைம் பீரியட் ஃபேவரான டைம் பீரியடே கிடையாது. ஸோ அது அட்வைசபிளும் இல்லை. அதனால அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது.
ஓவராலா இந்த குரு அதிசார பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய சுப மாற்றங்கள்லாம் உண்டு. நிறைய செலவு இருக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த செலவு உங்களுக்கு ஒரு மன நிறைவு, மன நிம்மதியை கொடுக்கும். பெரிய அளவிலான பிரச்சனைகள்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு இந்த நேரத்துல பாசிட்டிவா இருக்கு. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், உடைய புத்தி, நீங்க எடுக்கிற முடிவு, இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை, தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். மற்ற விஷயம்லாம் நமக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. மற்ற எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல செகண்ட் பார்ட்ல கொஞ்சம் டவுன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்ல ரொம்ப நல்லா தான் இருக்கு. இந்த முதல் இருபத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கு. நிறைய நல்ல விஷயம், நல்ல மாற்றங்கள் உண்டு. திடீர் பொருளாதார வரவுலாம் உண்டு. ஆனா செகண்ட் பார்ட் வக்ர காலகட்டங்கள்ல மட்டும் கொஞ்சம் வீக் பண்ணும். நவம்பர் பதினொன்னுக்கு மேல கொஞ்சம் வீக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே கொஞ்சம் பிளான் பண்ணி மேனேஜ் பண்ணி நகர்த்துங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை. அது உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா எல்லாமே நான் உங்களுக்கு கவர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசி, நம்முடைய நட்சத்திரத்துக்கு நிறைய ரிலீஃப்மெண்ட் உண்டு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பிரச்சனைகள்லாம் குறையும். நீங்க என்ன டைப் ஆஃப் பிரச்சனையில இருந்தாலும் சரி, அதுல ஒரு ரிலீஃப்மெண்ட் கண்டிப்பா கிடைக்கும். இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பெரிய அளவுல குழப்பங்களோ பிரச்சனைகளோ ஏற்பட்டுறாது. நமக்கு அப்படியே ஸ்மூத்தா நகர்ந்து வந்துடும். அஷ்டம சனியுடைய தாக்கங்கள்லாம் குறைந்தே இருக்கும். பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுல இருக்காது. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே நூறு சதவீதமான ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களோட உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.